ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியை நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்ரகாண்டம். ஸ்ரீ ராமச்சந்திரன் அரக்கர்களை நாசம் செய்து கோசல ராஜ்யத்தை ஆண்டு வரும்போது ஒரு நாள் ரிஷிகளும் சப்த ரிஷிகளும் ராமனை பார்க்க வந்தார்கள். அந்த ரிஷிகள் ரகுவீரனுடைய அரண்மனை வாசலில் வந்தவுடன் அகஸ்தியர் வாசற்காரனை அழைத்து, ரிஷிகள் தங்களை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று ராமமூர்த்தி இடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே அந்த வாயிற்காப்போன் உள்ளே சென்று பூரண சந்திரனைப் போல் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் ராமனை வணங்கி அகத்தியரும் மற்ற ரிஷிகளும் வந்திருப்பதாக தெரிவித்தான். அதை கேட்ட ராமன், அவர்களை வசதிப்படி இங்கே அழைத்து வா என்று தெரிவித்தார். அவர்கள் வந்தவுடன் அவர்களை எதிர்கொண்டு அழைத்து அமர வைத்து அவர்களையும் அவர்களுடைய சிஷ்யர்களையும் தலைவர்களையும் நலம் விசாரித்தார் ராமன். அதற்கு அவர்கள், ராமா, நாங்கள் சகல விதத்திலும் நலத்தை அனுபவிக்கிறோம். சகல எதிரிகளையும் நாசம் செய்து நீ நலமாயிருப்பதை பார்க்கும் பாக்கியத்தை கண்டோம். சகல லோகங்களையும் கதறச் செய்த ராவணன் உன்னால் கொல்லப்பட்டது எங்களுடைய பாக்கியம். ஆனால் ராவணனை ஜெயித்தது ஒரு பெரிய காரியமல்ல. இந்திரஜித் கோரமான மாயையை பிரயோகிக்க அதற்கு சாதனமாயிருந்த நிகும்பலா யாகத்தை கெடுத்து அவனை நேரில் வந்து சண்டையிடச் செய்து அவனை கொன்றது பெரிய காரியம். அவன் சகல பூதங்களாலும் கொல்ல முடியாதவன். யுத்தத்தில் மகா மாயைகளை உபயோகிப்பவன். ராமா, நீ அவனை வென்றதை நினைக்க நினைக்க ஆச்சரியமாயிருக்கிறது. ஒருவராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை பெற்ற அந்த மாயாவியை எப்படி கொன்றீர்கள் என்று நினைக்க நினைக்க எங்களுக்கு ஆச்சரியம் அடங்கவில்லை என்று கூறினார். மகாவீரரே, தேவதைகளுக்கும் ரிஷிகளுக்கும் அடைக்கலம் அளித்து அவர்களுடைய எதிரிகளை வேரறுத்து அவர்களுக்கு பரமசேமத்தை அருளிச் செய்து விளங்குகிறாய் என்று கொண்டாடினார்கள்.
ஆத்மஸ்வரூபத்தை நன்றாய் அறிந்த அந்த ரிஷிகள் இப்படி சொல்ல ராமன் வெகு ஆச்சரியமடைந்து கைகூப்பி, மகாரிஷிகளே, கும்பகர்ணன், ராவணன், மகோதரன், பிரகஸ்தன், விரூபாஷன், மத்தன், உன்மத்தன், தேவாந்தகன், நராந்தகன், அதிகாயன், திரிசிரஸ், நூம்ராஷன் முதலிய பிரபலமான அரக்க வீரர்கள் இருக்க அவர்கள் எல்லோரையும் விட்டு இந்திரஜித்தை நீங்கள் கொண்டாட காரணம் என்ன? அவனுடைய பிரபாவம், பலம், பராக்கிரமம் முதலிய குணங்கள் எவ்விதமானவை? அவன் ராவணனை காட்டிலும் எந்த விஷயத்தில் மேலானவன்? இதை எனக்கு சொல்லக்கூடுமானால், இது ரகசியம் இல்லாவிட்டால் கேட்க விரும்புகிறேன். நான் தங்களை ஆணையிட்டதாக எண்ணக்கூடாது. பிதாவான ராவணனை காட்டிலும் இவனுக்கு அதிக பலம் எப்படி கிடைத்தது? தேவேந்திரனை அந்த அரக்கன் எப்படி வென்றான்? என்ன வரங்களை பெற்றான்? அந்த விவரங்களை எனக்கு பூர்ணமாக சொல்ல வேண்டும் என்று வேண்டினார் ராமன். ராமன் இவ்வாறு கேட்டதும் அகஸ்திய மகரிஷி, ராமா, இந்திரஜித் மிகுந்த பலசாலி. அவன் அவ்வாறு ஆனதையும் மரணமில்லாத வாழ்வு பெற்றதையும் ராவணனுடைய குல வரலாற்றையும் விபரமாய் சொல்லுகிறேன் கேள். சென்ற கிருதா யுகத்தில் பிரம்மாவின் புத்திரர் புலஸ்தியர் தவம் செய்ய விரும்பி மேருமலை அடிவாரத்திற்கு சென்றார். அங்கே திருநபிந்து என்ற ராஜரிஷியின் ஆசிரமத்தில் தங்கியிருந்து தனது தவத்தை செய்து வந்தார். திருநபிந்து ஆசிரமம் மனதை மயக்கும் அழகிய இடம் என்பதால் அங்கு தேவர்கள், பன்னகர்கள், ராஜரிஷிகள், தேவ கன்னிகைகள், அப்சரசுகள் ஆகியோர் எப்போதும் வந்து போவர். இது புலஸ்தியரின் தவத்திற்கு இடையூறாக இருந்தது. இதனால் மகரிஷி புலஸ்தியர் கடும் கோபம் கொண்டார். இனி என் தவநிலையை காணும் பெண்கள் உடனே கர்ப்பம் தரிக்க கடவது என சாபமிட்டார். இது குறித்து அறிந்த அங்கு வந்து கொண்டிருந்த கன்னிகைகள் யாரும் புலஸ்தியரிடத்துக்கு செல்வதில்லை. ஆனால் திருநபிந்து ராஜரிஷியின் மகள் புலஸ்தியரின் சாபம் குறித்து அறியாமல் வழக்கம் போல் தனது தோழிகளை தேடிக்கொண்டு அங்கு சென்றாள். அப்போது வேத மந்திரங்களின் சப்தம் வந்த திசையில் தவநிதியாய் விளங்கும் புலஸ்தியரை கண்டாள். உடனே அவள் தனது தேகமெங்கும் வெளுத்து கர்ப்பம் தரித்தாள். தனது உடலில் திடீரென்று ஏற்பட்ட மாற்றங்களால் கலவரமடைந்து தந்தை திருநபிந்துவின் ஆசிரமத்துக்கு ஓடினாள்.
அவளை கண்ட திருணபிந்து, மகளே, உன் உடல் ஏன் இப்படி வெளுத்து காணப்படுகிறது என கேட்டார். தந்தையே, நான் எப்படி சிந்தித்தும் இதை அறிய முடியவில்லை. எனது தோழிகளை தேடிக்கொண்டு புலஸ்திய மகரிஷியின் ஆசிரமத்திற்கு சென்றேன். அங்கே ஒருவரும் காணப்படவில்லை. தவநிலையில் புலஸ்திய மகரிஷியை மட்டுமே நான் அங்கே கண்டேன். அடுத்த நொடியே எனது உடலில் இவ்விதம் மாற்றம் நிகழ்ந்துவிட்டது என கூறினாள். உடனே திருணபிந்து தனது ஞான திருஷ்டியால் அனைத்தையும் அறிந்து மகளை அழைத்து கொண்டு புலஸ்தியரிடம் சென்றார். சுவாமி, இவள் என் மகள். பொன்னாபரணங்களைக் காட்டிலும் சிறந்த உத்தம குணங்களை பெற்றவள். இவளை நான் தங்களுக்கே கன்னியாதானம் செய்கிறேன். கடுமையான தவங்கள் செய்து களைத்து போயிருக்கும் தங்களுக்கு தேவையான பணிவிடைகள் செய்து தங்களை இவள் மகிழ்விப்பவள். இவளை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டினார். பரமசாதுவான ராஜரிஷி தருணபிந்துவின் வார்த்தைகளை கேட்டு புலஸ்தியர் அப்படியே செய்கிறேன் என கூறி அவர் மகளை ஏற்றுக்கொண்டார். திருணபிந்துவும் விடைபெற்று தனது ஆசிரமம் திரும்பினார். அதன்பின் திருணபிந்துவின் மகள் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை உணர்ந்து புலஸ்தியருக்கு சகலவிதமான பணிவிடைகளையும் மன மகிழ்வுடன் செய்து வந்தாள். இதனால் மகிழ்ச்சி அடைந்த அவர், பெண்ணே, உன் உத்தம குணங்களாலும் சிறப்பான பணிவிடைகளாலும் நான் திருப்தி அடைந்தேன். ஆகையால் என்னை போன்ற ஒரு மகன் உனக்கு கிடைப்பான். நம் வம்சத்தை அவன் விருத்தி செய்வான். நான் வேத கடமைகளை செய்து வந்த தருணத்தில் என்னை நீ பார்த்ததால் அவன் விச்ரவஸ் என போற்றப்படுவான் என வரம் தந்தார். அவ்வாறே அவளுக்கு சிறிது காலத்துக்குள் விச்ரவஸ் பிறந்தான். விச்ரவஸ் வேத சாஸ்திரங்களை பாராயணம் செய்து தன் தந்தையைப் போலவே அவனும் தவம் செய்ய ஆரம்பித்தான்.